வணக்கம். இப்போ இந்த கன்றுக்குட்டி அசை போட்டுக்கிட்டு இருக்குங்க. அசை போடும்போது பார்த்திங்கன்னா நுரை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த நுரையோடு சேர்த்து அசை போடுற அந்த நீரெல்லாம் கீழே விட்டுக்கிட்டு இருக்குங்க. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக தீனி தின்னு பழகுதுங்க. கன்றுக்குட்டி போட்டு ஒரு மாதம் 1.5 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஒரு வாரத்துலேருந்தே தீனி வச்சுருவேங்க. ஓரளவுக்கு நல்லபடியாக கொஞ்சம் கொஞ்சமாக தீனி தின்னு பழகுச்சுங்க. இப்போ நல்லாவே தீனி எடுக்குதுங்க. நாம் என்ன பண்ணுவோம், இளங்கன்றுக்குட்டி அதுக்கு வந்து இளம் பச்சையாக போட்டு விட்டோம்னா நல்லா இருக்குது, அப்போ தான் சீக்கிரம் தீனி திங்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் இளம் பச்சையாக தான் கன்றுக்குட்டிக்கு போடுவோங்க. இல்லைன்னா வெறும் சோகையாக எடுத்து போடுவோம். அது வந்து இன்னும் முறையான அசை போடும் தன்மை வராதனால இத்தனை நாளாக இப்படி வரலைங்க, இன்றைக்கி தான் இப்படி. அது அதிகமாக தீனி எடுக்கிறதுனாலையும் ஒரு சில நேரத்தில் ஏதோ ஒரு கன்றுக்குட்டிக்கு இந்த மாதிரி வருங்க. இப்படி வர்றதை எப்படி நிப்பாட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா, வரத்தீனியை போட்டு விட்டிங்கன்னா சரியாக போயிருங்க. ஏன்னா அது பச்சையில் நீர் சத்து அதிகமாக இருக்குங்க. நம்ம பச்சையே தான் போட்டுக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி வர்ற மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா வரத்தீனியை போட்டு பழகிட்டேன்னா அதுவும் தின்று பழகிக்குங்க. அங்கிட்டு ஒரு அந்த வரத்தீனி தின்று பழகிருச்சுனாவே அது வராதுங்க. அந்த பச்சை இருக்கிற வரைக்கும் தான் ஒரு நாளில் ஆட்டோமேட்டிக்காக மாறி போயிருங்க. வரத்தீனி கொஞ்சம் கண்டினியூவாக கொடுங்க, சரியாக போயிடும். பயப்படணுங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. வரத்தீனியை தின்னும் பழகிக்குங்க. ரெண்டு தீனியும் கலந்து கொடுத்துருந்தா இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்காதுங்க. நானும் பச்சை தீனியாக கொடுத்ததுனால நானும் விட்டுட்டேன். அப்புறம் வரவும் தான் இன்றைக்கி எடுத்து வரத்தீனி போட்டிருக்கேங்க. வரத்தீனி தின்னு பழகிருச்சுன்னா அங்கிட்டு நீர் வராதுங்க. அடுத்து பச்சையும் போட்டுக்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.